என் தங்க பிள்ளையே, இன்னும் 2 மணி நேரம்தான் மட்டும்தான் மீதம் இருக்கின்றது. என் பிள்ளை எதிர்பார்த்து காத்து நின்ற விஷயத்தில் ஒரு நல்ல செய்தியினை பெறுவதற்கு என் குழந்தை இன்று இந்த வராகி உனக்கு தரப்போவது சாதாரண வாக்கு கிடையாது. என் பிள்ளைக்கான வாழ்க்கை என்பதையும் மறந்து விடாதே. எந்த நேரத்தில் இந்த வராகி உன் வாழ்க்கையில் அதிசயத்தை நடத்தி காட்டுவேன் என்பது நீ அறியாத ஒரு விஷயம்தான். நான் நடத்தி கொடுக்கின்ற நேரத்தில் சர்வ நிச்சயமாக உன் கண்களில் பட்டு விடுவேன் என்பதுதான் உண்மை. இந்த அம்மா அதை தான் செய்து கொண்டிருக்கின்றேன். என் குழந்தைக்கு இந்த நேரம் இந்த விஷயம் நடக்க வேண்டும் என்பது உறுதியாக இருக்கும்போது அதை நான் சற்று நேரம் நிச்சயமாக நடத்தி கொடுத்தே தீருவேன். என் பிள்ளை ஒரு நாளும் வேதனையில் தவிர்க்க விட்டு விட மாட்டேன். என் குழந்தைக்கு அன்பில் என்னென்ன செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் நான் ஏற்கனவே செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் பிள்ளையே, முதலில் உனக்கு உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களை எல்லாம் விடுத்து என் குழந்தை நீ நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான், உன்னுடைய சந்தோஷத்திற்குமானது என்பதையும் நீ புரிந்து கொண்டால் போதும். நான் உன் வாழ்க்கையில் இன்று நடத்தி கொடுக்கக்கூடிய அதிசயம் இத்தனை பெரிய காலமும் என் பிள்ளை வேண்டி நிற்கின்ற ஒரு விஷயமாகும். பல நாட்களாக நீ கேட்டு இன்று இந்த வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக நிறைவேறும் என்றால் இன்றைய பொழுது உனக்கு என் குழந்தை நல்ல பொழுதுதானே. இன்றைய விடுதல் உனக்கு வெற்றி விடியல் தானே. அம்மா ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு விடியலையும் உனக்கான வாக்கினை தரும்போது நீ என்னென்ன நினைக்கின்றாய்? நம் வாழ்க்கையில் இதுவெல்லாம் நடக்குமா நடக்காதா? இதற்கு நான் இப்போது நல்ல வாழ்க்கையில் மனநிலையில் இருக்கின்றோமா என்று இல்லையா என்று இது போன்ற குழப்பத்தோடு நீ தொடர்கின்றாய். உன்னுடைய மனது அதை ஏற்றுக்கொள்கின்ற நிலையில் இருக்கின்றதா இல்லையா என்கின்ற குழப்பம் உனக்குள் வருகின்றது. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? என் குழந்தையே, ஆரம்பத்திலே நீ தயக்கத்தோடு இந்த விஷயத்தை என் குழந்தை தொடங்கியதுதான். நாட்கள் செல்ல செல்ல அந்த தயக்கம் உனக்குள் அதிகமாகி குழப்பத்தோடு நீ இன்னும் உனக்குள் அதிகமாகி விட்டது. என் குழந்தை, உனக்கு நான் இன்னும் உனக்குள் அதிகமாகி வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை தர நினைக்கிறேன் என்றால் அந்த விஷயம் உன் வாழ்க்கையில் மாற வேண்டும் என்று உனக்கு இது கிடைத்தால் மட்டும்தான் மன நிம்மதியாகும் என்றும் நீ உணர்ந்து உன்னை தேடி வருகிறேன் என்றால் அதை நீ பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும்.
உனக்கு வந்துவிட வேண்டும் என்று உன் வாழ்க்கையில் எல்லாமே ஒரு நாளும் சரியாகிவிடும் என்கின்ற எண்ணம் உனக்குள் இருந்தால் நிச்சயமாக நீ நினைத்த விஷயங்கள் எல்லாமே உன் கைகூடி வந்து சேரும். அப்போது இது நாள் வரையிலும் நீ எதிர்பார்த்த முழுமையான சந்தோஷமும் உன்னை வந்து சேரும். என் பிள்ளையே, சில விஷயங்கள் சிலருக்கு சொன்னால் புரியும், ஆனால் சில விஷயங்கள் வாழ்க்கையில் அனுபவித்தால்தான் புரியும். என் குழந்தையே, உனக்கு அப்படிதான் ஒருவரை பற்றி நான் எடுத்து சொல்லும் போது புரியவில்லை என்றால் அவர்கள் உன் சோதனையை கொடுக்கும் போதெல்லாம் என் குழந்தை அந்த சோதனையில் நீ பட்ட அவமானத்திற்கு பிறகுதான் உனக்கு புரியும். புரியவில்லை என்றாலும் உன் வாழ்க்கை என்றால் என்ன, இந்த மனிதர்கள் என்றால் என்ன என்பதையும் இவர்கள் எல்லாம் எப்படி எப்படி அவர்களுக்கு தகுந்தவரால் போல் நேரத்திற்கு போல் என் குழந்தை குணத்தை மாற்றிக்கொள்வார்கள் என்பதையும் நீ புரிந்து கொள்வாய். இனி இவர்களை நம்பி எந்த ஒரு புண்ணியமும் இல்லை என்று தெளிவாக உணர்ந்து கொள்வாய். ஒவ்வொரு இடத்திலும் ஒரு முறைதான் உதவி கேட்க வேண்டும். அப்படி அவர்கள் மறுத்துவிட்டால் மீண்டும் ஒருபோதும் அவர்கள் முன்னால் நிற்கக்கூடாது. எந்த ஒரு உதவியையும் மறுத்தார்களோ அந்த உதவி உன்னால் அன்றி என்னால் சர்வ நிச்சயமாக செய்து முடிக்க முடியும் என்று அந்த உதவியை அவர்கள் முன்னால் உன்னை யார் என்று நீ நிரூபித்து காட்ட வேண்டும். நீ யார் என்பதையும் நிரூபித்து காட்ட கிடைத்திருக்கின்ற சரியான நேரத்தை நீ ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது என்றுதான் உன் அம்மா இந்த வாழ்க்கையை சரியான நேரத்தில் உனக்கு தர நினைப்பது இந்த வராகியின் ஆசிகளோடும் கிடைக்கின்றதோ அன்றே அது உனக்கு சர்வ நிச்சயமாக மாறிவிடும். ஒரு நாளும் அதன் பிறகு உன் கையை விட்டு செல்லாது. என் செல்ல குழந்தையே, காலம் முழுவதும் உனக்கே சொந்தமாக வந்து சேர்ந்துவிடும். என் பிள்ளை தனக்கென ஒரு விஷயம் நடக்கப் போகிறது என்று தெரிந்தவுடன் உனக்குள் எப்படி மன நிம்மதி வருகின்றதோ அப்படிதான் இத்தனை நாளும் எங்கிருந்தோமோ இப்போது அது நமக்கு கிடைக்கின்ற நாளாக எண்ணுகின்ற சந்தோஷமான உணர்வு உனக்கு தோன்றுகின்றதோ அடுத்த நொடி என் பிள்ளை நீ இந்த வாழ்க்கையை நீ கற்றுக்கொண்டாய் என்றுதான் அர்த்தம். ஏனென்றால் பல முறை ஆசைப்பட்டும் கிடைக்காத ஒரு விஷயம் பல முறை உன் கைகளில் கிட்டே வந்து விட்டு உன்னை விட்டு தாண்டி சென்ற பிறகும் என் பிள்ளை அதிலிருந்து பட்ட அவமானங்களை கொண்டு இப்போது வரும் என்பது நிச்சயமாக என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை ஆரம்பித்த புதிலிருந்து எப்போதுமே இந்த வாழ்க்கையை இதில் வருகின்ற அத்தனை கஷ்டங்களும் நாம் தலையில் விழுந்தது என்று உனக்கு கற்பித்து கொடுக்கதோ அந்த நேரத்திலிருந்து நீயும் தேடிக் கொண்டிருக்கின்றாய். உனக்கான நிம்மதியை அதற்கு முன்பு வரை அதை பற்றி நீ கவலைப்பட்டதில்லை. ஏனென்றால் அது வேறொருவரின் தலையில் இருந்ததல்லவா? எப்போது அந்த பாரம் உன் மீது இறங்கியதோ அப்போதிலிருந்தே இந்த வாழ்க்கையை பற்றிய பயமும் இந்த வாழ்க்கையில் நீ போராட வேண்டிய போராட்டங்களும் உன்னை சுற்றி சுற்றி வர தொடங்கிவிட்டது. இதுதான் வாழ்க்கை என்று உனக்கு தெரிய வரும் நேரம் நீ எல்லா போராட்டங்களையும் சோதனைகளையும் மிகவும் அதிகமாக சந்தித்து கொண்டிருப்பாய் என்றுதான் அர்த்தமாகும். என் குழந்தையே, எல்லாவற்றிற்குமே ஒரு முடிவு உண்டு, எல்லாவற்றிற்கும் ஒரு தீர்வு உண்டு. அதுபோலதான் உன் வாழ்க்கையில் உனக்கான தீர்வு என்ற ஒன்று நிச்சயமாக்கப்பட்டது. இது உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் உறுதியாக்கப்பட்டது. என்றுமே நான் உன் வாழ்க்கையில் உன்னோடு இருந்து அதனை பெற்று கொடுப்பேன். இந்த வராகி ஒரு வாக்கு தருகிறேன் என்றால் அது நிச்சயமாக சாதாரணமாகவே விளையாட்டாகவோ நினைத்து நீ கடந்து விடாதே. அம்மாவின் அரவணைப்பு எப்போது இருக்கின்றது? அதனால் அந்த நொடி நம் வாழ்க்கை தேடி நாம் நினைக்கின்ற நிம்மதியை தேடி உடனடியாக இறங்கிவிட வேண்டும். என் தம்முடைய செயல்களை சரியாக செய்துவிட வேண்டும். சரியான நேரத்தில் நமக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகளை நான் விட்டுவிடக்கூடாது என்பதில் என் பிள்ளை தெளிவாக இருக்க வேண்டும். உன்னுடைய தெளிவுதான் இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளில் கொடுக்க போகின்றது. அம்மா பேசுவதை உனக்கு கேட்பதற்கு ஏற்கனவே பேசியது போல இருக்கிறது என்றால் நிச்சயமாக என் குழந்தை நீ எல்லாவற்றையும் பெற்று விடுவாய் என்றுதான் அர்த்தம். உன் வாழ்க்கையில் நான் நினைத்ததை அடைய முடியாத என் பிள்ளைக்கு மட்டும்தான் அம்மா ஏன் மீண்டும் இதை சொல்கிறாள் என்பது புரியும். என் குழந்தையே, நான் எப்போதும் உனக்கு ஆறுதலை நிச்சயமாக சொல்கிறேன் என்பது உனக்கு இந்த நொடி நான் ஆறுதலை தரவில்லை என்றால் என் குழந்தை உன்னுடைய முடிவுகள் எல்லாம் தவறான திசையை நோக்கி சென்றுவிடும். நீ தவறாக ஒரு முடிவுகளை எடுப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்கும் என்று என்னை கண்டால் மட்டும்தான் என் பிள்ளை மன நீ அமைதி கொள்கின்றாய். ஆனால் நான் உனக்கு ஒவ்வொரு நொடியும் நல்ல வாக்கினை தர முயற்சி செய்கின்றேன். என் குழந்தைக்கு ஏதேனும் ஒரு கட்டத்தில் ஒரு விஷயத்தை தருவதற்கு நான் ஏற்பாடு செய்கின்றேன். அம்மா தருவேன் என்று இன்று வாக்கு தருகிறேன் என்றால் நிச்சய வாக்காக எடுத்துக்கொண்டு உன் வாழ்க்கையை நான் உன் கைகளில் தர நினைக்கின்ற இந்த நேரம் நீ மனமகிழ்ச்சியோடு இருந்துவிட்டால் போதும். மன நிறைவோடு நீ வாழ வேண்டும். என் பிள்ளைக்கு என்றுமே நான் நினைத்தது எல்லாம் கிடைக்க வேண்டும். தன்னுடைய ஆசைகள் நியாயம் இருக்கிறது என்று உனக்கு தோன்றினால் அதை நிச்சயமாக அம்மா உன் கைகளில் ஒப்படைப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. அம்மாவின் அன்பு முழுமையாக கிடைத்து வாழ்கின்ற என் குழந்தை, எதற்கும் கலங்காதே, எதற்கும் அஞ்சாதே. உன்னோடு நான் உன்னோடு உடன் வருவேன் என்பதை புரிந்து கொண்டு நீ செய்ய நினைக்கின்ற செயல்களையெல்லாம் வெற்றியாக தொடங்கு. நான் என்றும் உன்னோடு இருக்கின்றேன். உன்னுடைய கண் பார்வையில்தான் நான் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் என் கண் பார்வையில் நீ எப்போதுமே தெளிவாக இருக்கின்றாய். என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போது முழு மனதோடு உண்டு. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.